அஸ்ஸலாமு அலைக்கும். Hello friends, welcome to Samayal Manam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு டேஸ்ட்டில் கொண்டக்கடலை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கொண்டக்கடலை கிரேவி பார்த்திங்கன்னா சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை, சாதத்தோடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இந்த கிரேவி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு மசாலா வந்து வதக்கிட்டு அரைக்கணும். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இதோடவே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு இன்ச்சு சைஸில் இஞ்சி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு ஏழு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது வந்து ஒரு மிதமான தீயில நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது வதங்கிட்டு இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா இது கூட ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற சீரகம், கசகசாலாம் கரிஞ்சிடாமல் மிதமான தீயில வச்சு மறுபடிக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கலாம். இப்போ இது இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ இது நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா நான் இதை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல இதை நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா திக்காக ஃபைனாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் பார்த்தீங்கன்னா நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அன்னாசிப்பூ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா செவந்து வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு நம்ம கிரேவி செய்கிறப்ப பார்த்திங்கன்னா கிரேவி நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வெந்து வரணும். அந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்து இந்த தக்காளி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த மசாலா பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நம்ம மசாலாவை மட்டும் நல்லா வலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே பார்த்திங்கன்னா நம்ம மிளகும் சேர்த்து அரைச்சிருக்கிறோம் மசாலாவில், பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம். ஸோ உங்களோட காரத்துக்கு தகுந்தபடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்து இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலையை ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் குறைஞ்சது எட்டு மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கொண்டக்கடலையை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோடைய இந்த கொண்டக்கடலையை வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இந்த மசாலாவோட இந்த கொண்டக்கடலையை நல்லா பரட்டி விட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மசாலா அரைச்ச மிக்சி ஜாரை அலசிட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே இன்னொரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா நான் மொத்தமாக ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுடைய கிரேவியோட கன்சிஸ்டன்சியை பொறுத்துட்டு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா குக்கரை மூடிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் கொண்டக்கடலை பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வரும். இப்போது அஞ்சு விசில் வந்து ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கொண்டக்கடலை கிரேவி நல்லா சூப்பராக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ரெடியாகி வந்திருக்கு. கொஞ்சம் கை நிறைய மல்லியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா சுட சுட இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டாவோட பரிமாறுங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்களும் இதே அளவுகளோட இந்த கொண்டக்கடலை கிரேவியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. பபாய்.